அந்த சக்ரான் கால் பண்றாரு. கால் பண்ணியதும் நான் கேட்டேன், இப்படி ஒரு விவாத சவால் ஜமாலை விட்டாங்க, அதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா? ஆமா, நாங்க ஏற்றுக்கொள்றோம். எல்லாம் இந்த விவாதத்துக்குரிய விஷயங்களை எல்லாம் நாங்க ரெண்டு பேரும் தொலைபேசியில பேசிக்கொள்வோம் ஆரம்பமாக என்று சொல்லப்பட்ட பொழுது, சரி ரெண்டு பேரும் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது நான் கேட்டேன், மௌலவி சஹ்ரான் அவர்களே, நீங்க இப்பொழுது Siraj Najahi என்னோட தானே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆம், உங்களோட தானே பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதனால தானே ரெண்டு பேரும் போன்ல பேசிக்கிட்டு இருக்கிறேன். நான் தானே இப்படி நாங்க ரெண்டு பேரும் பேசிக் கொண்டிருக்கிறோம், ஊடகங்கள் இப்படியான பொய்யான செய்தி பரப்பப்பட்டிருக்குது. இது யாருடைய வேலை? இது சுன்னத் ஜமாத்காரர்கள் செஞ்ச வேலையா? அந்த வெப்சைட்டும் காத்தாங்குடியை சார்ந்த வெப்சைடு, அதுல தான் போடப்பட்டு இருக்கிறது. இப்படியான ஒரு நிகழ்வை இவர்கள் செய்யவில்லை என்று அவர்கள் சொன்னாலும் கூட அவர்கள் செய்வதற்குரிய அத்தனை தந்திரங்களும் அந்த புத்தியுடையவர்களை என்பதை இன்னும் பின்னால் நான் நிரூபிக்கிறேன். இப்படி எல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துச்சா? காலையிலிருந்து மாலை வரக்கான நடந்துச்சு. நடந்துகிட்டே போகின்ற பொழுது இரவு 10 மணி ஆகிவிட்டது. இரவு 10 மணி ஆகுவதற்கு முன்னால் இன்னொரு விடயத்தை சொல்றேன். ஒரு பகல் நேரத்துல, பகல் நேரம் 2 மணி அளவு ஆகிவிட்டது. அந்த நேரத்துல நான் கால் பண்ணி, ஜஹ்ரா, இப்படி விவாதம் நடைபெறுவதற்கு உண்டான வேலைகளை நீங்க சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க, நீங்களும் ஒரு கடிதம் எனக்கு தர வேண்டும் மஜ்லிஸ் உலமாவுக்கு, நானும் ஒரு கடிதம் உங்களுக்கு தாரேன்னு சொல்லிட்டேன். சரி மௌலவி, நீங்க உங்களோட அட்ரஸ் எனக்கு அனுப்பி வைங்க என்றாரு. உடனே என்னுடைய தொலைபேசியில மஜ்லிஸ் உலமாவுடைய அட்ரஸை எழுதி கடைசியாக கொழும்பு 10 என்று நான் போட்டிருந்தேன். கொழும்பு 10 என்று போட்டு அந்த அட்ரஸை சஹ்ரான் மௌலவிக்கு, சக்ரான் மௌலவிக்கு நான் அனுப்பி வச்சேன். அனுப்பி வச்சதற்கு பின்னால மாலை 5 மணி அளவுல, நான் அனுப்பினது 2 மணி, மாலை 5 மணி அளவுல இவர் ஒரு லெட்டர் எழுதிக்கிறாரு, NTJ. அந்த NTJ உடைய லெட்டர் எழுதி எங்க தெரியுமா அனுப்பினாரு? நான் போட்டது கொழும்பு 10, கொழும்புக்கு தான் நீங்க அனுப்பணும். இவர் எடுத்துக்கொண்டு போய் காத்தாங்குடியில இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தினத்துல கொடுத்திருக்கிறாரு. காத்தாங்குடியில் இருக்கக்கூடிய வேறொரு கூட்டத்தினரிடத்துல அந்த லெட்டர் ஒப்படைக்கிறாரு. அதை வேற பெரிய லட்சணம் மாதிரி அதை போட்டோ பிடிச்சு தன்னுடைய இணையதளங்கள்ல போட்டு நாங்க லெட்டரை கொடுத்துட்டோம் என்ற ஒரு பிரச்சாரம் வேற. பொய் சொல்றது பொய், அதுல பிரச்சாரம் வேற. இப்படி செஞ்சதுக்கு பின்னால் நான் காத்தா ஜஹ்ரானுக்கு திருப்பி எடுத்தேன். அந்த சக்ரானுக்கு கால் பண்ணி கேட்டேன், உங்களுக்கு இந்த விவாதத்தை செய்ய வேண்டும் என்று ஆசை இருக்கா இல்லையா? இரவு 10 மணி ஆயிடுச்சு. இந்த இரவு 10 மணியில கேட்கிற, உங்களுக்கு விவாதத்தை நடத்தணும் ஆசை இருக்கா இல்லையா?
மௌலவி சிராஜ், எனக்கு வந்து இந்த ஜமாலியோட எல்லாம் விவாதம் செய்வதற்கு தேவையில்லை. இந்த காத்தான்குடியில் ஒருவர் இருக்கிறாரு, அவர் மோசமாக பேசிக் கொண்டிருக்கிறாரு, அவரோட தான் விவாதம் செய்யணும் என்று சொன்னாரு. நான் கேட்டேன், உங்களுக்கு நான் லெட்டர், நீங்க எனக்கு லெட்டர் அனுப்புறேன்னு சொன்னீங்களே, எனக்கு அந்த லெட்டர் அனுப்பிட்டேன், அந்த லெட்டரை நான் கொடுத்துட்டேன் காத்தாங்குடியில. நான் சொன்னேன், உங்களுக்கு லெட்டரை போட சொன்னது காத்தாங்குடிக்கு இல்ல, அந்த அட்ரஸ் எங்க போட்டீங்கன்னு பாருங்க. முதல்ல அட்ரஸ் போடப்பட்டிருக்கிறது கொழும்பு 10 என்று. கொழும்புக்கு தான் லெட்டர் போடணும் என்று போடப்பட்டு இருந்தாலும் இந்த புத்தி பேதளிச்ச இந்த சக்கரான் அந்த லெட்டரை கொண்டு போய் காத்தாங்குடியில கொடுத்திருக்கிறேன்னு சொன்னா இது ஒரு புத்தியுள்ள மனிதன் செய்ததா? இது ஒரு புத்தியுள்ள மனிதன் செய்யறதா? இந்த வேலையை ஒரு நல்ல மனுஷன் செய்வானா? இந்த மோசடி ஒரு நல்ல மனுஷன் செய்வானா? இந்த மோசடி இதுல மட்டுமல்ல, விவாதத்தில் கூட நீங்க பார்த்தீங்க, எத்தனை ஹதீஸ்கள்ல மோசடி, எத்தனை ஹதீசுக்கள்ல மறைப்பு, இருட்டடிப்பு, மிக மிக கேவலமான ஒரு புத்திய கொண்ட குரூப் தான் இந்த வஹாபிகள். அந்த அந்த அதை கிளிப் எல்லாம் போட்டு காட்டப்படும். முஸ்தபா மஸ்லஹி ஹஸரத் அவர்கள் பேசும் பொழுது அந்த கிளிப்பை போட்டு காட்டுவாங்க. பஸாருடைய ஹதீஸ சொன்னோம், அதை எழுதி வேற கொடுத்திருக்கிறாங்க, பிரிண்ட் எடுத்து கையில கொடுத்திருக்கிறாங்க. இந்த சக்கரான் அதை பார்த்து போட்டுட்டு பஸார்ல வர ஹதீஸ சொல்லாம தபரானில வர ஹதீஸுக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறான்.
யா இபாதல்லாஹ் அகீசூனி என்று சொல்லலாம்னு ஒரு ஹதீஸை சொன்னாங்க. இந்த ஹதீஸ்
அயீநூனி இபாதல்லாஹ், அல்லாஹ்வின் அடியார்கள் எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. பஸாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே
யா இபாதல்லாஹ் அகீசூனி என்று சொல்லலாம்னு ஒரு ஹதீஸை சொன்னாங்க. இந்த ஹதீஸ்.
அயீநூனி இபாதல்லாஹ், அல்லாஹ்வின் அடியார்கள் எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. பஸாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே.
உண்மையில சக்கரானா இல்லையா? இப்ப புத்தி பேதளிச்சவனா இல்லையா? கையில கொடுத்தும் கூட அதை கூட பார்க்காம மாற்றி மாற்றி பேசுறாருன்னு சொன்னா இவர் உண்மையிலே சக்கரான் என்பதை விவாதத்தின் மூலமாக நாங்கள் நிரூபிச்சிருக்கிறோம்.
يا ربنا يا ربنا يا ربنا يا ربي صل على النبي محمد.